வாழ்க வளமுடன் எனக்கு சொந்த ஒரு மயிலாடுதுறை இங்கேருந்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது எனது மருமகனும் எனது மகனும் ஆகியவள் டேரக்ட்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கியிருக்காங்க இந்த ஃபார்ம் ஹவுஸில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது மாமரம் தென்னைமரம் மரம்லாம் இருக்குது இதை வந்து பார்த்தோன்னே எல்லாமே வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டது அப்புறம் கேட்டக் சோலார் சார் நான் வந்து அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் வந்து க இதில் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன் பார்த்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணோன்னா அவங்க வந்து இடத்த வந்து பார்த்துட்டு ரொம்ப தன்மையாக எப்படி இப்படி செய்யணுமோ எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்க போன ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னேன் வெறும் அட்வான்ஸ் வந்து ஒரு பத்தாயிரரூபா தான் பணம் வந்து இன்றைக்கி காலில் வந்து எரெக்ட் பண்ணி ஃபுல்லாக தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க இப்போ இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழி மத்தியானம் ரெண்டு மணி இப்போ அது வந்து தண்ணி பாய்ஞ்சிடுச்சு இனிமேல் எனக்கு எந்த கவலை இல்லைன்னு சொல்லிட்டு நிம்மதியாக இப்போ நான் ஊருக்கு போயிட்ருக்கேன் கேட்டக்ஸ் வாழ்க வளமுடன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல ஓவரால் ஒரு ஐந்து ஏக்கர் பரப்பளவுக்கு மேற்பட்டதான விவசாய நிலம் இருக்குது இந்த விவசாய நிலத்தில் நம்ம ஒரு ஐந்து ஹெச்பி சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம் வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட சோலார் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை விவசாய இடத்துல துவங்கிட்டோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் அருகாமையில் இருக்கக்கூடிய மருதூர் அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துல ஏழடி உயரம் கொண்டு தானே ஜிஎஸ் ட்ரச்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே நம்ம பேனல் மவுன் பண்ணியிருக்கிறோம் சோலார் பேனல்கள் பார்த்திங்கன்னா குறைவான சூரிய வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபாமன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோபெர்க் பேனல் ஆப்கெட் செல்ஸு நானூற்றம்பது வாட்ஸில் பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த விவசாய லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இந்த போர்வெல் கூட ஃப்ரீ சர்வீஸ் தான் வாட்ரு அவுட்புட் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஸோ சார் இந்த லேண்டுக்குள்ளே இருக்கிற மற்ற போர்வெல்ல ஃப்ரீ சர்வீஸ் மூலமாக இயக்கிக்கிட்டு இந்த போர்வெல்லில் வந்து பார்த்திங்கன்னா சோலார் எனர்ஜியில் தண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த விவசாய லேண்டில் இருக்கிற மேக்சிமம் பரப்பளவுக்கு நம்ம தண்ணி கொண்டு போகிற பர்போஸாக தான் இந்த இடத்துல இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டே பண்ணி கொடுத்துருக்குறோம் இங்கே ஒரு நானூறு அடி ஆழம் கொண்டதான போர்வெல் பாயிண்ட் இருக்குது இதுலேருந்து ஆல்ரெடி ஒரு இரநூத்தம்படி டெப்த்தில் இருந்துட்டு ஒரு ஒன்றரைக்கான வாட்டர் டெலிவரி ஹெச்பி அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்க ஸோ அந்த இடத்துல அவங்களோட கரண்ட் ரேட்டிங் மோட்ரு ரிமூவ் பண்ணிவிட்டு வித்து மோட்ரோட நம்ம இந்த இடத்துல ஒரு ஃபோர்டீன் பேனல் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து ஒரு அதே அவுட்புட் நம்ம இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்குறோம் இந்த லேண்டு முழுசுமே பார்த்திங்கன்னா மரப்பெயர்கள் தான் சாகுபடி பண்ணியிருக்காங்க நிறைய மாமர கன்றுகள் நிறையா இங்கே வாடக்கூடிய நிலையில் இருந்துச்சு அதாவது வெயிலோட தாக்கம் வந்து இங்கே இருக்கிற கண்ணுகளை காப்பாற்ற முடியுமா அப்படின்ற சூழ்நிலை வர நிலையில் இந்த வாடிக்கையாளர் வந்து எங்களோடய யூடியூப் சேனல் பார்த்த அடிப்படையில் இவங்களோட இடத்துல இந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம் விவசாய இடத்துக்கான இந்த சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷனில் எங்களோட மோட்டார் கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதம் கொடுக்குறோம் சோலார் பணல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோடு நாங்கள் சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம் இது எங்களோடய சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் எங்களோடய கண்ட்ரோலரில் ஆர்எம்எஸ் மானிட்டரிங் மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி போன்ற சேஃப்டி அம்சங்களோட எங்களோட ப்ராஜெக்டை பண்ணுறோம் இது போல் எங்களோடய விவசாய இடத்துக்கான இந்த ப்ராஜெக்டில் இடிதாங்கி போஸ்ட்டு அதுக்கான கிரௌண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் அதாவது மோட்டார் கண்ட்ரோலர் பேனலோட சேஃப்டி பர்பஸில் இது போன்றதான விஷயங்கள் எல்லாம் எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கத்தில் இருக்கிற மருதூர் அப்படின்றதான கிராமத்தில் இந்த சோலார் வாட்டர் பம்பை இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறோம் இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் அமைக்கணுமா நீங்கள் எங்களை ஆலோவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளலாம் நன்றி